வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் ஐயாயிரத்தி ஐநூறு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க, ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து மணி நேரம் ஓடி இருக்கு. Power steering, oil brake, double clutch, creeper gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. பன்னெண்டு ஃபார்வேர்டு, மூணு ரிவர்ஸ் கொண்ட கியர் பாக்ஸ் இருக்குங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பதினாறு சைஸ் டயருங்க. ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா பிடிஓ கப்பு கழட்டலிங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பரமக்குடி அருகில் தாங்க இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. லைட்டாக சேர் ஓடின வண்டி தாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் ஐயாயிரத்தி ஐநூறு டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.